நாசகார திட்டங்கள் மூலம் மக்களை அழிக்கும் சக்திகளுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது என்றும், எத்தனை கோடி கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாத நாம் தமிழர் கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இதை ரஷ்ய தேசத்திற்கான ஆபத்தாக மட்டும் பார்க்கவில்லை, உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவாக பார்க்கிறேன் என்று சொன்னார். நாம் நம்பினோம், இந்த விஞ்ஞானிகள் நம்மளை மீட்பவர்கள் போல இருந்து காப்பார்கள் என்று நாம் நம்பினோம். நாம் ஏமாந்து போன பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகிற்கு மிக உயர்ந்த விருதாக பரிசாக பாராட்டப்படுகிற போற்றப்படுகிற நோபல் பரிசு. அதை நீங்கள் அறிவீர்கள். இந்த பேரழிவு இவ்வளவு பெரிய அழிவை தரக்கூடியதை நீங்க நன்கு பாருங்கள். அதாவது நன்கு கட்டிய மதில் சுவரை, கான்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி பாயும் என்கிறார்கள் அணுக்கதிர். நன்கு கட்டப்பட்ட மதில் சுவரையே லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழிக்கும் என்றால் அரசியல் கட்சி தலைவர் போலயா? போன வாரம் பேசியதை இந்த வாரம் பேசுவதில்லை. ஒருத்தர் போன வாரம் ஒரு கட்சியில் இருக்கிறார், இந்த காலையில் அதிகாலையில் எங்கிருப்பார்கள் என்று தெரியவில்லை. கூட படுத்திருந்தவன் தேடுகிறான். குளிர வைக்கிற தண்ணீர் வெளியேறுகிற போது அந்த தண்ணீர் தரையிலே பட்டு முளைக்கிற புல்லை மாடு தின்று மாடு தின்று இந்த தங்க சுரங்க காலியா இருக்கிற இடங்கள்ல புதைக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சான். செய்தாலும் அதை ஏறெடுத்து பார்க்காத, கண்ணெடுத்து பார்க்காத, காது கொடுத்து கேட்காத, இதயமற்ற அரக்க குணமுள்ள அவர்களிடத்திலே திரும்ப திரும்ப நாம் அதிகாரத்தை கொடுத்து அனுபவித்துக் கொண்டு நீங்கள் வாழ்ந்தால் போதும் என்று கருதுகிறீர்கள். என் வீட்டு இளவுக்கடாத உனக்கு என் ஓட்டு எதுக்கு? என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உனக்கு என் வாக்கு எதுக்கு என்று நீங்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எனக்கு வாக்கியடிச்சு போட்டு நிம்மதியா இருக்கலாம். இதை விடனா ஒரு மகன் கத்தி சாக முடியாது உங்களுக்கு. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கிறீங்க. இந்த ஸ்டெர்லைட் ஆலை போராடிய போது உண்மையிலே நீங்க இதை மறந்து கிடந்து போனீங்கன்னா மனிதர்கள் அல்ல, இறந்து போன பிணம். மனு கொடுக்கத்தான் போனார்கள் மாவட்ட ஆட்சியருக்கு. அந்த அதிகாரி ஒருவர் வந்து அல்லது ஒரு உதவியாளர் வந்து ஒரு 5 பேர் முன்னாடி வாங்க மனு கொடுத்துட்டு போங்க என்று சொல்லியிருந்தால் போராட்டம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். அங்கே எந்த தலைவனும் இல்லை, எந்த கட்சி கொடியும் இல்லை. அது முழுக்க முழுக்க மக்கள் போராட்டம். எதிர்த்தவனை சுட்டுட்டான். இவர்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்று எப்படி நீ அறிந்தாய்? தொலை தூரத்தில் இருந்து சுடுகிற குறிபார்த்து சுடக்கூடிய சினைப்பர் கருவியை எப்படி நீ முன்கூட்டியே தயாரித்து வைத்திருந்தாய்? ஒரு கலவரம் என்றால் என் அன்பு மக்களே, மறையில அவனுக்கு ஒரே கவலை, நம்ம ஓட்டு, அவ்வளவுதான். மோடிக்கு அந்த கவலை கிடையாது. ஏன்னு கேளு, அவரே போட்டுட்டார்.
அவர் ரெண்டு கையில் இருக்காரு. ஒரு அப்படி ஆகிறது. நோ நோ, 500 கோடி தெருக்கோடியில கூட நிற்பேன், கைவா காசு வேணாம் உறுதியாக நிற்கிற மகன் இவன் யார்? தான் செத்தாலும் சரி என் இனம் ஆற்றல் இருந்தும் தன் உடலை மாற்றி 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 அத்தனை துயரத்தையும் கொடுமையையும் அநியாயத்தையும் சகித்து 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 கொண்டிருந்த தவளை அது செத்தா என்ன வாழ்ந்தா என்ன? அது நினைச்சிருந்தா அப்படி லேசா சுடும் போதே தப்பிருக்கலாம். அப்படித்தான் நீங்க தவளை போல இருந்து செத்து போகாமல் லேசா அப்படி அப்படின்னு தப்பிருங்க, தப்பிருங்க. தவறுக்கு என்ன சீமான் பண்ணணும்? இந்த சின்னத்துல
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.